வணக்கம். பே மை ஃபேவரட் ஃபுட் குழிப்பணியாரம். இந்த மாவில் இட்லி செய்யலாம், தோசை ஊற்றலாம், குழிப்பணியாரம் ஊற்றலாம். ஆனால் இதுக்கு வந்து குழி பணியாரம்னு எதுக்கு வந்துச்சு? ஒரே மாவில் பல விதமாக செய்கிறோம். ஆனால் இது எதுக்கு குழி பணியாரம் வந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். என்னடா அவன் அதி புத்திசாலி மாதிரி பேசுகிறான்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் எனக்கு தெரியாது குழி பணியாரம்னு எப்படி பேர் வந்ததுன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் தெரியும், தெரிஞ்சுக்கலாம். ஓகே டியர் ஃப்ரெண்ட், ஆ சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.